வணக்கம். This is a quantum effect body. இது குயவ அடிப்படையில் இயங்குகின்ற ஒரு உடல். According to the evolution science, the body activa- activated by quantum power. The quantum power from cosmic and black hole, cloud stars, the galaxy, the nebula, the red giant stars, et cetera, et cetera. Lot of energy to the live material and non-live material. Energy coming from the space. The energy connected with the human body. The human body a miniature of the black hole, galaxy, star, or space. Human body is a miniature of the universe in which he lives, according to the, the great philosopher, ex-president of India. The great name is Doctor Radhakrishnan, means Doctor Radhakrishnan. அவர் தன்னுடைய ஆய்வறிக்கையில் இப்படித்தான் சொல்கிறார். மனிதன் என்பவன் ஒரு விண்வெளியினுடைய சிறு வடிவம். அவன் விழித்துக் கொள்ளுகின்ற பொழுது புதிய சிந்தனையில் தூண்டப்படுகின்றான். அவன் முடிவடையாத பரிசோதனை, அவன் மாறிக்கொண்டிருக்கிற உயிரினம். அப்படி என்றால் நாம் அனைத்து நோய்களையும் குணமாக்கி விடலாம். இப்படித்தான் தத்துவ மேதை ராதாகிருஷ்ணன் அவர்கள் தன்னுடைய பிரம்மசூத்திரத்தை சமஸ்கிருதத்திலிருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிற பொழுது முகவரையில் இப்படித்தான் சொல்லுகிறார். இதை பற்றி குறிப்பு இருக்கிறது. ஆகையினால் நாம் கடுமையான நோயிலிருந்து சிந்திக்க வேண்டும். மனதை அதன் வழியில் செலுத்தாமல் அறிவு வழியில் செலுத்தி நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும். சில காலம் சில காலம் செய்துவிட்டு மீண்டும் நீங்கள் உங்கள் மன வழியில் செல்லலாம். நன்கு சுத்தமாகிய பிறகு நீங்கள் திருப்பி உங்கள் விருப்பம் போல் உங்கள் சாதாரண உணவை சாப்பிட்டு பிறகு உடம்பை சுத்தம் செய்கின்ற உடம்பை சாதாரண உணவை தின்று பிறகு உடம்பை தூய்மை செய்கின்ற உணவை தின்று குணமாக்கிக் கொள்ளலாம். மனம் விரும்புகின்ற பொழுது தின்று கெட்டு போய் உடல் நலமுடன் வாழ உடல் நல உடல்களை உடல் உடல் நலம் தருகின்ற உணவை தின்று குணப்படுத்திக் கொள்ள வேண்டும். அங்கே மனதின் வழியில் தின்று கெடுத்துக் கொள்கிறோம். இங்கு அறிவின் வழியில் தின்று உடலை காப்பாற்றிக் கொள்கின்றோம். இரண்டும் சின்ன வேறுபாடு. அதுவும் தின்று கழிவை வெளியேற்ற முடியாமல் மருத்துவரிடம் சென்று மருத்துவரிடம் சென்று தற்கொலை செய்து கொள்கிறோம். இது கழிவுகளை வெளியேற்றுகின்ற பொழுது உணவை சாப்பிட்டு வாழ கற்றுக்கொள்கின்றோம். மருத்துவரிடம் சென்றால் தற்கொலை உறுதி. இங்கே இயற்கை வழி சென்றால் ஞானம் உறுதி, மேம்பாடு உறுதி. பிசாசு சக்தி தான், தீய சக்தி தான் மருந்தை உருவாக்குகிறது. பிசாசு சக்தி தான் ஒரு மனிதனை நோயாளியாக்குகிறது. பிசாசு சக்தி தான் மருத்துவரை உருவாக்குகிறது. பிசாசு சக்தி தான் மருந்தை தருகிறது. பிசாசு சக்தி தான் மருந்தையே நம்பி வாழ்வது. இந்த நாளும் பிசாசு தான். அதாவது தீய வடிவம், அது தீய எண்ணம். தீய எண்ணம் தான் ஒரு நோயாளியாக மாறுது. தீய எண்ணம் தான் மருத்துவனாக மாறுது. தீய எண்ணம் தான் மருந்தாக மாறுகிறது. தீய எண்ணம் தான் மருந்தையே பின்பற்றி வாழ்ந்து யமனாக மாறுகிறது. ஆக நாலு தீய எண்ணங்கள் யமனாக இருந்து நம்மை நாலு நான்கு சிங்கத்தின் நடுவே மாட்டிய மான்குட்டி போல, நாலு சிங்கத்தின் நடுவே, நாலு தீய சிங்கத்தின் நடுவே ஒரு மான்குட்டி மாட்டியதைப் போல சுக்கு நீராக கிழிந்து போய்விடுகிறது. இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. இதை புரிந்து கொண்டு முன்னேறுங்கள். எளிமையாக கற்று உலகத்தின் முதல் மொழியான, மூத்த மொழியான, இந்தியாவின் தாய்மொழியான, உலகத்தின் மூத்த மொழியான, யாரும் நெருங்க முடியா நெருங்க முடியா யாரும் நெருங்க முடியாத, யாரும் குறை சொல்ல முடியாத மிக உற்பதமான உலகத்தை நேசிக்கின்ற, மனிதனை நேசிக்கின்ற, போரை விரும்பாத, மதத்தை விரும்பாத, சாதியை விரும்பாத, அரசியலை விரும்பாத, தீய மதத்தை விரும்பாத, தீய அரசியலை விருந்த விரும்பாத, தீய சாதியை விரும்பாத, மனிதனுக்கு வாழ்வளிக்கக்கூடிய, மனிதனுக்கு வேலைவாய்ப்பை தரக்கூடிய, மனிதனுக்கு சொற்ப வருவாயில் வாழக்கூடிய மிக மிகப்பெரிய ஆரோக்கியத்தையும் சொற்ப வருவாயில் வாழக்கூடிய எண்ணத்தை உருவாக்கி நமக்கு இது புதுமை தருகிறது. புதுமையான எண்ணம் கொண்ட மக்கள், புதுமையான சிந்தனை கொண்ட மக்கள் உலகத்திற்கு தேவை. அந்த வாழ்வு உங்களுக்கு தர இருக்கிறது. இன்னும் நிறைய கண்டுபிடிச்சு தர வேண்டிய வேலை இருக்கிறது. வெங்கடேஷ் என்கிற மாபெரும் விஞ்ஞானி பல கண்டுபிடிப்பை இது செய்திருக்கிறார். எதிர்காலத்தில் விண்வெளி குடியிகின்ற பொழுது, விண்வெளி குறியிடுகின்ற பொழுது தமிழர்கள் உலகத்துக்கு நிறைய பங்களிப்பார்கள். இப்பொழுது நான் வெங்கடேசன் சொல்லுகின்ற அந்த அறிவை வைத்துக்கொண்டு பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து செயற்கை நுண்ணறிவை சாட் ஜிபிடியும் கேட்டு அதெல்லாம் ஆராய்ச்சி கட்டுரையாக மாற்றி உலகத்துக்கு கொடுக்க இருக்கிறேன். கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட விண்வெளி குடியிருப்பு, பத்துக்கும் மேற்பட்ட விண்வெளி சம்பந்தமான ஆராய்ச்சிகள், மின்சாரத்தை மின்சாரத்தை குவாண்டம் திசையில், குவாண்டம் எண்ணத்தில், மின்சாரத்தை குவாண்டம் டபுள் ஆக்ட், இரட்டை இரட்டை நிச்சயம நிச்சய கொள்கை, நிச்சயமற்ற கொள்கை, இது ரெண்டு புரிந்து கொண்டு நிச்சயம் நிச்சயமற்ற கொள்ளை, அதாவது என்ன சொல்லுவாங்க சொல்லுங்கன்னா செர்டனிட்டி பிரின்சிபல், அன்சர்டனிட்டி பிரின்சிபல் ரெண்டையும் இரண்டையும் மையமாக வைத்துக்கொண்டு, நன்மை தீமை இரண்டையும் வைத்து வைத்துக்கொண்டு, அலை துகள் இரண்டை வைத்துக்கொண்டு, வெப்பம் குளிர்ச்சி இரண்டை வைத்து வைத்துக்கொண்டு, பெரிய பொருள் சின்ன பொருள் இரண்டை வைத்துக்கொண்டு நாம் ஆரோக்கியத்தை பெற முடியும். பல அறிவியல் கருவிகளை படைத்து வருகிறேன். உலகம் நல்ல வழியில் செல்ல வேண்டும். மலிவாக தர முயற்சி செய்கிறேன். அதற்கான விஞ்ஞானிகளும் அதற்கான ஆராய்ச்சியாளர்களும் இப்பொழுதுதான் ஒருங்கிணைந்து வருகிறார்கள். அவர்களிடம் நான் என்னுடைய ஆய்வு கட்டுரை வெங்கடேசன் தந்த அறிவை பயன்படுத்தி, இயற்கை தந்த அறிவை பயன்படுத்தி நான் என்னுடைய ஆராய்ச்சி கட்டுரை கொடுத்து வருகிறேன். அவர்களெல்லாம் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் யாரும் குறை சொல்லவில்லை. அனைத்து கட்டுரைகளையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். கொள்கை அளவில் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் அது செயல்பொருளாக செயற்பாட்டில் வருகின்ற பொழுது மலிவான மின்சாரத்தை பெறலாம், மலிவான ஆரோக்கியத்தை பெறலாம். நன்றி, வணக்கம்.